ஹலோ ஆல், மூணாவது நாள் கந்த சஷ்டி விரதத்தை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் எந்த முறையில் விரதம் எடுக்கிறேன் அப்படின்னா, நான் மதியம் மட்டும் சாப்பிட மாட்டேன், காலையிலையும் ஈவினிங்கும் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு பாப்பா 1.5 மாதம் குழந்தை இருக்கனால பண்ணுன்றனால காலையிலையும் ஈவினிங்கும் மட்டும் சாப்பிட்டுப்பேன். காப்பு கட்டினா டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்றது இருக்கும். நம்மளோட உடம்பை பொறுத்து தான். நான்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தலை குளிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எந்த விரதம் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மனசார இருந்தீங்க அப்படின்னா உங்களோட விரதத்தை கண்டிப்பாக முருகர் ஏற்றுப்பாரு.
நான் கந்த சஷ்டி
சஷ்டி விரதம் போன வருஷத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். போன வருஷம் நான் நினச்சி வேணது இந்த வருஷம் எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு.
முதல்
வருஷம் ஆரம்பிக்கும் போதே நான் எல்லா வருஷமும் உங்களுக்காக நான் விரதம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தேன். அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எந்த முறையிலையோ நம்மளுக்கு எப்படி முடியுதோ நான் அதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன் முருகருக்காக. சஷ்டி விரதம் எடுக்கும்போது ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பாசிட்டிவிட்டியாகவும் ரொம்ப மன நிம்மதியாகவும் இருக்கும். சஷ்டி விரதம் இருக்க எல்லாருக்குமே அது தெரியும். காலையில் எந்திரிச்சு முருகருக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி இந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அவருக்கு முன்னாடி நம்ம உட்காந்தாலே அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா ஓம் சரவண பவன் கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை.
பாய்.